இது ஒரு அழகான கூட்டு குடும்பத்தில் வாழும் இரண்டு சிறு சகோதரர்களின் கதை. அவர்கள் ஒன்றாக விளையாடினாலும் சிறிய விஷயங்களுக்கே அடிக்கடி சண்டை போட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஒரு நாள் மாடிப்படியில் தூசி படிந்திருந்த ஒரு பழைய பெட்டிக்குள் அவர்கள் ஒரு விசித்திரமான தங்கச் சாவியை கண்டுபிடிக்கிறார்கள். அந்த சாவியிலிருந்து மெதுவாக ஒளி வெளிச்சம் பரவ அது ஏதோ மந்திர சக்தி கொண்டது போல் தோன்றியது. அந்த சாவி அருகில் இருந்த பழைய கதவுக்கு அருகில் எடுத்து செல்லப்பட்ட போது கதவு தானாக திறந்து அவர்கள் ஒரு வண்ணமயமான மாய உலகுக்குள் அழைக்கப்பட்டார்கள்.
அங்கே அவர்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சோதனையும் அவர்களிடம் ஒரு விஷயத்தை மட்டும் கேட்கிறது: ஒத்துழைப்பு. அண்ணன் தம்பி இருவரும் சேர்ந்து முயன்றால் மட்டுமே அந்த மந்திர உலகின் பாதைகள் திறந்தன. அவர்கள் நிதானமாக ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு சண்டைகளை மறந்து தோளோடு தோள் சேர்ந்து சாகசத்தை முடித்தார்கள். இறுதியில் வீட்டிற்கு திரும்பும்போது அந்த மந்திர சாவி மெதுவாக இல்லாமல் போனது. ஆனால்.